UzhavanMurasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறையில் உழவர்களின் உரிமைக்குரல் மாண்புமிகு ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்களுக்கு புகழஞ்சலி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பாரதிய கிசான் யூனியன் தலைவர் ராகேஷ் திகாயத் கலந்து கொண்டு கணேசமூர்த்தி எம்பியின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து ராகேஷ் திகாயத் பேசுகையில், மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி எம்பி மட்டுமல்ல, உண்மையான vivasayi, விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததால் அதன் வலியை புரிந்து கொண்டவர், விவசாயிகளின் எல்லா போராட்டத்திலும் கலந்து கொண்டவர், நாடாளுமன்றத்தில் இந்தியா முழுவதும் உள்ள எல்லா விவசாயிகளுக்காகவும் குரல் கொடுத்தவர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எங்களுடைய போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தை வெற்றி பெற வைத்தவர். அவர் விவசாயிகளுக்கு செய்த பணிகளை பாராட்டி வாழ்த்தி நினைவு கூர்ந்து பேசினார். நிகழ்ச்சியில் விவசாயிகள் வாழ்வாதார பாதுகாப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் கோபால் வரவேற்புரையாற்றினார். இறையருள் மன்ற ஆனந்த் கிருஷ்ணன் புகழுரையாற்றினார். மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தியின் மகன் கபிலன் ஏற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கேரள விவசாயிகள் சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜான், கர்நாடக விவசாயிகள் சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் பசவராஜ், இந்திய விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் நல்லா கவுண்டர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் சண்முகசுந்தரம், மறுமலர்ச்சி மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன், அரச்சலூர் செல்வம், கீழ்பவானி பாதுகாப்பு ஒருங்கிணைப்பாளர் ரவி, காவிரி வைகை குண்டாறு இணைப்புகள் பாசன விவசாயிகள் சங்க தலைவர் மிசா மாரிமுத்து, மொடக்குறிச்சி முன்னாள் எம்எல்ஏ பாலகிருஷ்ணன், கொங்குமண்டல ஆய்வு மையம் உடுமலை ரவி மற்றும் விவசாயிகள் வாழ்வாதார பாதுகாப்பு குழு திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஐடிபிஎல் மாற்று வழிக்குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்து புகழஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் பார்த்தசாரதி தொகுத்து வழங்கினார். மதிமுக பொதுக்குழு உறுப்பினர் லோகநாதன் நன்றி தெரிவித்தார்.